இல்ல நீங்களும் வீடியோ பண்றீங்க.
ஓ தலைவர் என்ன மாதிரி எப்ப?
அதனால.
நேற்றைய தினம் வீடு புகுந்து பிள்ளையானை அதிரடியாக கைது செய்திருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். இப்போது அவர் நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையான் கைதையொட்டி இப்போது வெடிகொளுத்தி மகிழ்ச்சியை மட்டக்களப்பிலே இருக்கின்ற ஒரு சிலர் வெளிப்படுத்தி இருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது வீதிகளிலே இளைஞர்களை சுட்டு போட்டு பின்னர் எரியூட்டிய சம்பவங்கள் தொடர்பாக இப்போது விடயங்கள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் ஒரு பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விடயங்களும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் அத்தனையும் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க மீதும் ரணில் விக்ரமசிங்க தரப்பின் மீதும் மிக பெரும் விளைவுகளை ஏற்படுத்த போகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாகவும் முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். பிள்ளையான் அவர்கள் இப்போது அவருடைய கட்சி அலுவலகத்திலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்று இரவுதான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் CID கொழும்பிலிருந்து வந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் நேரடியாகவே பிள்ளையான் அவருடைய கட்சி அலுவலகத்துக்குள்ளே பூந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது அவர் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிற வேளையில்தான் இதுவரையிலே எதற்காக பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதிலும் பிள்ளையான் கைது செய்யப்படுவார், இவர் மிக விரைவிலே சிக்குவார் என்ற அடிப்படையிலே நாங்கள் இதற்கு முன்னரும் எங்களுடைய காணொலி பதிவுகளிலே சொல்லியிருந்தோம். அத்தோடு அது நிதர்சனமான உண்மையாகவும் இருந்தது. ஆனால் அது வேறு ஒரு விடயம் சார்ந்து, குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சார்ந்துதான் பிள்ளையான் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே நடந்திருப்பது என்னவோ வேறு ஒரு விடயத்திற்காக, அதுவும் ஒரு மிக முக்கியமான விடயத்திற்காக பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அதுவும் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு நபர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் இப்போது பிள்ளையான் மீது குறிவைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கும் பிள்ளையானுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கின்ற பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதிலே மிக முக்கியமான விடயம், எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பல வருடங்களின் பின்னர் பிள்ளையான் மற்றும் கருணா ஆகியோர் ஒன்றிணைந்திருந்தார்கள். கிழக்கினுடைய கட்டளை தளபதியாக இருந்த கருணா, அதாவது விடுதலை புலிகளிலே கிழக்கினுடைய கட்டளை தளபதியாக இருந்த கருணா மற்றும் அவருக்கு கீழே இருந்த பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்த பின்னர் கருணா மற்றும் பிள்ளையானுக்கு இடையிலே பிரிவு ஏற்பட்டிருந்தது. கருணாவை கைது செய்தது, கருணா வெளிநாடு தப்பிச் சென்றது, பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் தலை தூக்கி இருந்தார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சியானது கருணாவிடமிருந்து பின்னர் பிள்ளையான் கைக்கு வந்திருந்தது. இப்போது மீண்டும் இருவருமே ஒன்று சேர்ந்திருக்கின்ற நிலையிலும் அதோடு வியாழேந்திரனும் இவர்களோடு கைகோர்த்திருக்கின்ற நிலையிலும் தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகின்றார் என்ற செய்திதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே பல ஆதாரங்களை திரட்டிய பின்னர் தான் 2006 கால பகுதியிலே ஒருவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மிக விரைவிலே இப்படி வடக்கிலும் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் வேறு ஒரு காரணம் சார்ந்து, ஒருவேளை பண மோசடி வழக்கு சார்ந்து அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. சந்தர்ப்பம் அமையும் போது அவரை பற்றிய தொகுப்புகளோடும் சந்திக்கலாம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மேலும் ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக பட்டலந்த ஆணைக்குழு அல்லது பட்டலந்த வதை முகாம் என்ற விடயம் போன்று கண்டியிலும் 1988-89 காலப்பகுதியிலே கண்டியினுடைய அனிவத்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே ஒரு பாடசாலையிலும் ஒரு வதை முகாம், மிக மிக கொடூரமான வதை முகாம் ஒன்று இருந்ததாக இப்போது அந்த குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு இரண்டு ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய செயலாளராக இருந்த இந்த MC Iqbal அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பதாக இப்போது வீரகேசரி இணையவழி பத்திரிகை இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த கண்டியினுடைய இந்த அணி வத்த என்று சொல்லப்படுகின்ற பகுதியினுடைய பாடசாலையிலே அதுவும் வதை முகாம் 88, 89 இடம்பெற்றிருந்ததாகவும் அதிலே JVP கிளர்ச்சியிலே ஈடுபட்ட இளைஞர்கள் கொண்டு வந்து கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தாக்குவதற்கு என்று சொல்லி மாத்திரம் லொரிகளிலே பிரம்புகளை கொண்டு வந்த சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அத்தோடு அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு சிலர் குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டவர்கள் லொரியிலே ஏற்றிச் செல்லப்படுவார்களாம். அப்படி ஏற்றிச் செல்லப்படுகின்றவர்கள் திடீரென லொரியிலிருந்து கீழே தள்ளி விடுகின்ற போது பின்னால் வருகின்ற போலீஸ் வாகனத்திலே வருகின்றவர்கள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வார்கள். பின்னர் இன்னும் ஒரு போலீஸ் வாகனத்திலே வந்தவர்கள் எரிப்பதற்கு பெட்ரோலை கொண்டு வந்து அவர்கள் மீது ஊற்றி அவர்களை எரியூட்டுகின்ற சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது பலருக்கு இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அதிலிருந்து ஒருவர் தப்பி வந்திருக்கின்றார். குறிப்பாக ஒருவரை எரியூட்டுவதற்கு பெட்ரோல் முடிவடைந்து விட்டதாம். இதனால் அந்த நபரை இன்னொரு நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று மீண்டும் அந்த வதை முகாமுக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர் தப்பி விட்டார். அந்த நபர் தான் இப்போது இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணையிலே இந்த உண்மைகளை இந்த செயலாளர், இந்த காணாமலாக்கப்பட்ட ஆணைக்குழுவினுடைய செயலாளராக இருந்த இக்பால் அவர்களுக்கு தெரிவித்திருப்பதாக இக்பால் அவர்களே இதனை தெரிவித்தார். இந்த காணொலிகள் இப்போது பகிரப்பட்டு வருகின்றது என்ற அடிப்படையிலே இந்த வீரகேசரி இணையவழி பத்திரிகையிலே இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இப்போது இந்த வதை முகாம் போன்று கண்டியிலே ஒரு வதை முகாம், அதே போன்று மாத்தளை பகுதியில் ஒரு வதை முகாம் இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அந்த வதை முகாமுக்கு கோட்டாபய ராஜபக்ச பொறுப்பாக இருந்ததாகவும் எல்லாம் ஒரு விடயம் சொல்லப்பட்டு வருகின்ற வேளையிலே தான் ரணில் விக்ரமசிங்கே தான் பட்டலந்த வதை முகாமுக்கு பொறுப்பாக இருந்தார் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்ற வேளையிலே தான் இந்த கண்டி வதை முகாமும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த கண்டி வதை முகாமிலே அதே அந்த அரசாங்கம், குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் சார்ந்த யார் பொறுப்பிலே இருந்தார் என்ற ஒரு கேள்வியும் பலராலும் எழுப்பப்படுகின்றது. எனவே அத்தனை விடயங்களையும் அத்தனை சித்திரவதைகளையும் செய்தது போலீசார் தான் என்பது வெளிச்சத்துக்கு வருகின்றது. காரணம், அப்போது JVP கிளர்ச்சியாளர்கள் மீது கடுமையான சட்டத்தை பிரயோகித்திருந்தது அப்போது இந்த JR அரசாங்கம் என்றால் மறுப்பதற்கில்லை. எனவே அதன் பின்னர் வந்த ரணசிங்க பிரேமதாச கூட அதே செயற்பாடுகளை தொடர்ச்சியாகவே செய்து வந்தார். அதற்கு முற்பட்ட காலங்களிலே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவும் கடுமையான இரும்புக்கரம் கொண்டு JVP கிளர்ச்சி அடக்கியிருந்தார். எனவே பல காலமாகவே அதுவும் தங்களுடைய இன இளைஞர்களுக்கு எதிராகவே இந்த ஒடுக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அது அப்படியே தலை திரும்பி 83க்கு பின்னர் தமிழர்களுக்கு எதிரானதாக ஒட்டுமொத்தமாக மாறி போனது எல்லோருக்கும் தெரியும். இதே செயற்பாடுகளை, இதே இந்த ட்ரக்கிலிருந்து தள்ளிவிடப்படுகின்றவர்களை சுட்டு பின்னர் எரியூட்டுகின்ற செயற்பாடுகளை வடக்கினுடைய பல பகுதிகளிலே அதுவும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள் அல்லது இருப்பார்களோ என்ற அடிப்படையிலே பல இளைஞர்கள் இப்படி சுட்டு எரியூட்டப்பட்ட சம்பவங்கள் நாம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தினுடைய சிலாவத்துறை பகுதியிலே அதுவும் அந்த சிலாவத்துறை கோவிலுக்கு முன்பாக வைத்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டு இளைஞர்களை சுட்டு சுடுவதற்கு முன்னர் அந்த இளைஞர்களிடமிருந்தே அங்கே அதை அவர்களை எரிப்பதற்கான விறகுகளை கொண்டு வந்து அடுக்கும்படி சொல்லி பின்னர் அவர்களை சுட்டு அந்த இடத்திலேயே அவர்களை எரியூட்டிய சம்பவங்களை எல்லாம் இந்த இராணுவம் செய்தது என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. என்ன, அங்கே தென்னிலங்கையிலே செய்தது போலீசார், வடக்கிலே செய்தது இராணுவம் என்பதுதான் கொஞ்சம் வித்தியாசம். எனவே இப்போது இந்த விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு இந்த பிள்ளையான் அவர்கள் சார்ந்த விடயமும் இப்போது தீவிரமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பது கடத்தல் வழக்கிற்காக, ஆனால் அவர் மீது இன்னும் ஒரு வழக்கும் பாயப்போகின்றது. அதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயம் சார்ந்து. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான தீர்மானங்கள் வரப்போகின்றது, என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.